நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் வாழ்வை வளமாக்கும் அதிர்ஷ்ட குறிகள். நம்ம கையில் ஒரு சின்ன அதிர்ஷ்ட குறி இருந்ததுன்னா, நம்ம கையை பொறுத்தவரை எங்கே இருந்தாலும் அதிர்ஷ்ட குறிகள்னு இருந்துருச்சுன்னா அது சிறப்பான ஒரு பலனை தராமல் போகாது. அதிர்ஷ்ட குறிகள் அடிக்கடி காணக்கூடிய அதிர்ஷ்ட குறிகளை பற்றி பார்க்க போகிறோம். அதில் இன்னைக்கு குருமேட்டில் காணப்படக்கூடிய ஒரு அதிர்ஷ்ட குறியை பற்றி பார்க்க போகிறோம். குருமேடு என்பது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நன்மை செய்யக்கூடியது குரு பகவான் தான். குழந்தையை கொடுக்கக்கூடியவர், ஒரு அதிகாரம் உள்ள ஒரு பதவி, ஒரு தலைமை பதவி, ஒரு அறிவு, படிப்பு, இதெல்லாம் கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். அறிவுரை சொல்லக்கூடிய ஒரு குரு பகவான் தான். முழு சுபகரகம், தவறே இல்லாத மேடு. இப்ப நம்ம கையை பொறுத்தவரை ஆள்காட்டி விரல் இருக்கு இல்லையா, ஆள்காட்டி விரலுக்கு கீழே இருக்கிறது இது குருமேடு சார். இது குருமேடு. இந்த குருமேட்டுக்குள்ளார என்னென்ன ரேகைகள் இருந்தா மிகவும் அதிர்ஷ்டமான பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இந்த குருமேடுனாவே முதல்ல வர்றது குரு வளையம். இப்ப இதுதான் குரு வளையம். இப்படி ஒரு வளையம் மாதிரி ஒரு குறி வந்துருச்சுன்னா மிகவும் சிறந்த அமைப்பு. குருமேடு நல்லா இருந்து இந்த குரு வளையம் வந்துருச்சுன்னா மிகவும் சிறந்த அமைப்பு. குரு வளையம்னா சாலமோன் ரிங் அப்படின்னு சொல்லுவோம். பைபிள்ல சாலமோன்கிறவர் மிகப்பெரிய ஒரு அரசராக இருந்தார். அவர் புகழோடு, செல்வத்தோடு, சிறப்போடு வாழ்ந்தார். இன்னும் சொல்லப்போனா எறும்பு முதல் பறவைகள் பேசக்கூடிய ஒலிகளை வைத்து அது என்ன பேசுகிறது என்பதை புரிந்து நடக்கக்கூடிய ஒரு சிறந்த தலைவராக, மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவராக, ஆன்மீகவாதியாக, முழு தொண்டராக இருந்திருக்கிறார். அவர் நல்ல ஒரு புத்திசாலித்தனம் அறிவாற்றல், ஒரு பறவையினுடைய, எறும்பினுடைய, பறவையினுடைய ஒலிகளை கேட்டு அது என்ன சொல்கிறது என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு புத்திசாலியாக இருந்திருக்கிறார். இந்த வளையம் இருந்தால் புத்திசாலியாக இருப்பார்கள். நல்லா புரிஞ்சுங்க. புத்திசாலி, அறிவாற்றல், திறமை, அரசியல், அரசாங்கத்துறை, ஒரு தலைமை பதவி, தலைமை ஏற்கக்கூடிய ஒரு பதவி கிடைப்பதற்கு உங்களுக்கு அதிகாரம் உள்ளது. இந்த குருமேடு இருக்கிறவங்க எல்லாருமே அரசியல்வாதி ஆக முடியாது, தலைமை பதவிக்கு போக முடியாது. இந்த குரு வளையம் இருந்தாவே அறிவு நல்லா இருக்கும், திறமை நல்லா இருக்கும், எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கு சார். வாழ்க்கையில முன்னுக்கு வர்றதுக்கு தகுதி இருக்கு அப்படின்னு அர்த்தம். இந்த குரு வளையம் இருந்தாவே வாழ்க்கையில நீங்க முன்னுக்கு வந்துருவீங்க. முன்னுக்கு வர்றதுக்கு எல்லா தகுதியும் உங்களுக்கு இருக்கும், எல்லா அறிவும் இருக்கும், எல்லா திறமையும் இருக்கும். இதுல ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, ஒரு அரசருக்கு அவருக்கு பல மனைவிகள் இருந்தாங்க. அந்த சாலமன்கிற அரசருக்கு பல மனைவி, எண்ணற்ற மனைவிகள் இருந்திருக்காங்க. இப்போ எண்ணற்ற மனைவிகள் இருந்தால் என்ன பிரச்சனை வருங்கிறது உங்களுக்கு தெரியும். அது மட்டும்தான் மைனஸ் பாயிண்ட். மிச்சம் எல்லாமே இந்த குருமேட்டில் குரு வளையம் இருந்தால் சிறப்பான பொருள், பொன், நல்ல அறிவு, திறமை, வாழ்க்கையில முன்னுக்கு வரத்துக்கு தகுதி இருக்கக்கூடிய ஒரு வளையம் தான் இந்த குரு வளையம். இந்த குரு வளையம் உங்க கையில இருந்தா எல்லா திறமையும் எல்லா அறிவும் இருக்கும், வாழ்க்கையில் முன்னுக்கு வர தகுதி இருக்கு. முயற்சி பண்ணீங்கன்னா டாப் பொசிஷனுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிடலாம். சரிங்களா? அதுக்கு அடுத்து திரிசூலம். இந்த திரிசூலம் வந்து நம்ம கையில இப்போ நம்ம குருமேட்டில் இப்படி ஒரு திரிசூலம் இருக்கு சார். குருமேட்டில் இப்படி ஒரு திரிசூல அமைப்பு இருக்குதுன்னா உங்களுக்கு மிகவும் சிறந்த அமைப்பு. திரிசூலம் என்பது சிவ சக்தியின் கையில் இருக்கக்கூடிய ஒரு ஆயுதம். அந்த ஆயுதம் உங்களுடைய குருமேட்டில் இருந்தால் ஆன்மீகத்தில் சிறந்து விளங்குவீர்கள். எந்த மதம் எந்த இனத்தவராக இருந்தாலும் பரவாயில்லை, அவரவர்களுடைய வணங்கக்கூடிய தெய்வம் அவர்களுக்கு உதவியாக இருக்கும். First point. ரெண்டாவது, இந்த திரிசூல அமைப்பு குருமேட்டில் இருந்ததுன்னா இல்லறத்துல கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பார்கள். ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு குடும்பம் நடத்தக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பு உருவாகிறது. இந்த திரிசூலம் இருந்ததுன்னா நல்ல சிறந்த அமைப்பு, கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும் சார். நல்ல சிறந்த ஒரு பொருளோடு நல்ல சிறப்பான வாழ்க்கை, திருமணமான பிறகு சந்தோஷமான இல்லறம், அதன் மூலமா படிப்படியா வாழ்க்கையில் உயர்ந்து நல்ல நிலைமைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு அடுத்தது ஸ்டார் குறி. இந்த குருமேட்டில் ஒரு ஸ்டார் குறி இருந்தா அவங்க பிறக்கும் போது ஏழையா இருந்தா கூட படிப்படியா வாழ்க்கையில முன்னுக்கு வந்து அடுத்தவங்க சப்போர்ட் பண்ணி வாழ்க்கையில நல்ல ஒரு பொசிஷனுக்கு நல்ல ஒரு பெரிய பேர் புகழ் செல்வத்தோடு விளங்குவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த திரிசூலமும் ஸ்டாரும் சேர்ந்து இந்த குருமேட்டில் இருந்துருச்சுன்னு வச்சுங்க, திருமணத்துக்கு பிறகு ஒரு பெரிய ஒரு நல்ல உயர்ந்த அந்தஸ்தில் உள்ள வரனை, அதாவது வதுவை, அதாவது ஆணையோ பெண்ணையோ காதல் திருமணம் செய்வதற்கு கூட வாய்ப்பு உண்டு. இல்லைன்னா உயர்ந்த பதவியில் இருக்கிற உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை திருமணம் செய்து வாழ்க்கையில நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு மனைவி கிடைத்து வாழ்க்கையில் பொருளோடு சிறப்பாக வாழ்வதற்கு வாய்ப்புண்டு. இந்த ஸ்டார் குறியும் இந்த திரிசூலமும் உங்க கையில இருந்ததுன்னா மிகச்சிறந்த அமைப்பு. சரிங்களா? அதுக்கு அடுத்தது இன்டூ மார்க். இப்படி ஒரு பெருக்கல் குறி மட்டும் உங்க கையில இருந்துருச்சுன்னா அந்த குருமேட்ல சந்தோஷமான இல்லறம், இல்லறத்துல சந்தோஷத்துக்கு குறைவே இருக்காது. சந்தோஷமான இல்லறம் நடத்துவதற்கு வாய்ப்புண்டு. படிப்படியான வாழ்க்கையில் முன்னேற்றம் வருவதற்கு வாய்ப்புண்டு. அதுக்கப்புறம் சதுரம் சார். சதுரம் வந்து குருமேட்டில் உங்களுக்கு கையில காணப்பட்டுச்சுன்னா மிகவும் சிறந்த அமைப்பு. சதுரம்னாவே முதல்ல எடுத்தோன்னா எங்க இருந்தாலும் பாதுகாப்பு, கையில எந்த இடத்துல இருந்தாலும் பாதுகாப்பு, நிலம், இடம், பொருள், இது மாதிரி அந்தஸ்துல உயர்ந்து இருப்பாங்க. அது இல்லாம குருமேட்டில் சதுரம் இருந்தா ஒரு பொருளை கண்டு புகழை கண்டு மயங்காத ஒரு நிலை, ஒரு சாந்த குணம், அடுத்தவரை முன்னுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு தகுதி அவங்களுக்கு இருக்கும். பணம் பணம் நிறைய இருக்கும். ஒரு தொழிலதிபராக இருப்பதற்கு கூட வாய்ப்பு உண்டு. தொழில்துறையில் சிறந்து விளங்குவதற்கு வாய்ப்புண்டு. ஒரு தலைமை பதவி, தலைமை பொறுப்பு, எங்க இருந்தாலும் ஒரு தலைமை பொறுப்பு, செல்வம் செல்வாக்கோடு வாழ்வதற்கு வாய்ப்புண்டு இந்த சதுரம் இருந்தால். அதுக்கு அடுத்தது முக்கோணம் சார். முக்கோணம் இந்த குருமேட்டில் இருந்தால் நீங்கள் அரசியல்வாதியாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. எல்லாருமே முக்கோணம் இருக்கிறவங்க எல்லாருமே அரசியல்ல போக முடியாது. அரசியல் துறை, அரசாங்கத்துறை, இல்லைன்னா ஒரு மக்களுக்கு சேவை ஆற்றக்கூடிய அறிவுரை சொல்லக்கூடிய ஒரு ஆசிரியர் பணி, இல்லைன்னா ஒரு தலைமை பொறுப்பு, எங்க இருந்தாலும் ஹெட் ஆஃப் the department. அதாவது நீங்க ஒரு பெரிய இடத்துல இருப்பீங்க, உங்களுக்கு கீழே நிறைய பேர் வேலை செய்வாங்க, அவங்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய, புத்திமதி சொல்லக்கூடிய ஒரு வகையிலே செல்வம் சிறப்போடு வாழ்வதற்கு வாய்ப்புண்டு. அரசியல் அரசியல் துறையில் மிகப்பெரிய பதவி வகிப்பதற்கும் வாய்ப்புண்டு. மக்களுக்கு முன்னோடியாக இருப்பீர்கள் இந்த முக்கோணம் இருந்ததுன்னா நம்ம கையில இந்த குருமேட்டில். அதை விட இன்னொன்று ஒரு வட்டக்குறி, அந்த பூஜ்ஜியம் மாதிரி வட்டம் மாதிரி நம்ம குருமேட்டில் ஏதாவது ஒன்று தான் இருக்கும், எல்லாமே இருக்காது. அந்த வட்டக்குறி உங்க கையில இருந்ததுன்னா ஒரு அதிர்ஷ்டமான குறி, அபூர்வ குறி. இது வட்டம் கையில இருக்காது. இப்ப நம்ம அடிக்கடி சொல்லக்கூடிய குறியை காமிக்கிறோம், சொல்றோம், இதெல்லாமே அடிக்கடி காணப்படும். ஆனா அந்த வட்டக்குறி இருக்குல்ல, அபூர்வமான குறி. அந்த குருமேட்டில் வட்டம் இருந்தால் புகழ், செல்வம், செல்வாக்கு, வெற்றி, தொட்டதெல்லாம் வெற்றியாக கூடிய ஒரு அமைப்பு உருவாகிறது. வாழ்க்கையில் சிறந்த நிலையில் இருப்பீர்கள். அந்த வட்டக்குறி நல்லா இருந்துச்சுன்னா வாழ்க்கையில எந்த ஒரு குறையுமே இருக்காது. குறைவில்லாத செல்வத்தோடு வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்தது இப்போ நமக்கு வளைகுறி சார். இப்படி கையில வந்து இப்படி கிராசிங் வரும். வளைகுறி வந்து இப்படி கிராசிங் மாதிரி வளை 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 இப்படி மேலே கீழே இப்படி ஒரு வளைகுறி இருந்ததுன்னா அது தவறான அமைப்பு. மேலே இருக்கிறதெல்லாம் சரி, இதெல்லாமே சரியான அமைப்பு, இது எல்லாமே தவறு. இந்த வளைகுறி இந்த குருமேட்டில் இருந்துருச்சுன்னா ஆகாச கோட்டை கட்டுவார்கள், தற்பெருமை பேசுவார்கள். அந்த மாதிரி ஒரு தற்பெருமை பேசுறது, அதாவது ஒரு எந்த ஒரு பதவியில் இருந்தாலும் என்ன மாதிரி ஆகுமா, என்னால் முடியும், முடியாததை முடியும்னு சொல்றது, இந்த மாதிரி ஒரு தற்பெருமை பேசக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகும். இந்த மாதிரி வளைகுறி குருமேட்டில் கண்டால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இது வந்து நல்ல அமைப்பு, பயன்படுத்திக்கணும். இந்த மாதிரி ரேகை இருந்தால் பயன்படுத்திக்கணும். அதை முயற்சி பண்ணீங்கன்னா நீங்கள் நல்ல டாப் பொசிஷனுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கீழே இருக்கிற இந்த வளைகுறி கண்டா எச்சரிக்கையாக இருந்து திருந்திக் கொள்ள வேண்டும். இந்த தற்பெருமை, ஒரு இல்லாத இருக்கிற மாதிரி பேசுறது, கற்பனை பண்ணி பேசக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகும். எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதுக்கு அடுத்தது தீவு சார். தீவு உங்களுக்கு தெரியும். இப்படி ஒரு ரேகையில இப்படி ஒரு தீவு மாதிரி இப்படி மேல் நோக்கி வந்தாலும் சரி, மேல் நோக்கி இப்படி தீவு மாதிரி இருந்தாலும் சரி, ரேகை வரும், இடையில ஒரு இது மாதிரி வரும். அந்த மாதிரி தீவு உங்க கையில இருந்ததுன்னா குருமேட்டில் உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவினர்கள் உங்களை கெடுத்து விடுவதற்கு வாய்ப்புண்டு. அவங்க சொல்ற அறிவுரையை நீங்க கேட்கக்கூடாது. கேட்டீங்கன்னா உங்களுக்கு கஷ்டம் வருவதற்கு, துன்பம் வருவதற்கு, துயரம் வருவதற்கு வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த வளைக்குறியோ, இந்த தீவோ, இந்த புள்ளி, அடுத்தது நம்ம கருப்பு புள்ளி நம்ம குருமேட்டில் இருந்ததுன்னா உங்க வேலையில யாராவது பிளாக் மார்க் கொடுப்பாங்க. கருப்பு புள்ளி கண்டா அந்த புள்ளி மறையும் வரை உங்களுக்கு கஷ்டம் வருவதற்கு வாய்ப்புண்டு. ஒரு தலைமை பதவியில் இருந்தா உங்க பதவியில ஏதாவது கருப்பு புள்ளி வைப்பாங்க. புள்ளி வைக்கிறதுனா இந்த இடத்துல ஒரு கருப்பு புள்ளி இருந்துச்சு சார், இருந்ததுனாவே நீங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த கீழே இருக்கிற குறி எல்லாமே எச்சரிக்கை தான். அந்த மாதிரி எச்சரிக்கையா இருந்தீங்கன்னா அதுல இருந்து நீங்க தப்பிச்சுக்கலாம். உங்களை மேல ஒரு பிளாக் மார்க், ஒரு தவறுதலாக சொல்வதற்கு வாய்ப்புண்டு. அந்த கருப்பு புள்ளி மறையும் வரை கஷ்டம், துன்பம், துயரம் வருவதற்கு வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் இப்படி குறுக்கு கோடு சார், குறுக்கு அப்படி கோடு வந்ததுன்னா அது தவறான ஒரு அமைப்பு. உங்கள் உங்களுடைய வளர்ச்சியை தடை பண்ணும். அது கொஞ்ச நாள்ல மறைஞ்சிரும். ஆறு மாசம் மூணு மாசம் மறைஞ்சிரும். இப்ப நான் சொல்லக்கூடிய ரேகைகள் எல்லாமே திடீர்னு தோன்றும், திடீர்னு மறைந்து விடும். ஒரு சில குறிகள் அப்படியே இருக்கும். அப்படியே இருந்ததுன்னா நல்ல குறியா இருந்ததுன்னா பயன்படுத்தி வாழ்க்கையில் உயர்வதற்கு வாய்ப்பு உண்டு. நம்ம சதுரம், முக்கோணம், இந்த குருவளையம், இந்த திரிசூலம், இந்த ஸ்டார் இதெல்லாம் மறையவே மறையாது. இருந்ததுன்னா அப்படியே இருக்கும். ஆனா இந்த வளைகுறி, இந்த தீவு, புள்ளி, இந்த குறுக்கு கோடு இதெல்லாம் அடிக்கடி தோன்றும் மறையும். அந்த மாதிரி கெடுதல்கள் வந்து தோன்றும் மறையக்கூடிய அமைப்பு ஒரு சில ஒரு சில நேரத்துல இதுவும் மறையும். உங்க கையில இந்த மாதிரி இருந்ததுன்னா குருவளையம், திரிசூலம், ஸ்டார் அமைப்பு, பெருக்கல் குறி, சதுரம், முக்கோணம், ஒரு பூச்சியம் மாதிரி வட்டம், இது மாதிரி இருந்தது. ஏதாவது ஒரு குறி இருந்தாவே நீங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமாக புகழோடு பொருளோடு வாழ தகுதி உங்களுக்கு இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். குரு பகவான் முழு சுபகிரகம், கெடுதலே நடக்காது. இப்போ ஒண்ணும் இல்லை, இந்த வளைகுறியே இருந்தாலே என்னவோ ஆகாசமா கோட்டை கட்டுவாங்க, அதுல எச்சரிக்கையா இருந்ததுன்னு தப்பிச்சிடலாம். இப்போ ஒரு தீவு இருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்களோ உறவினர்களோ உங்களை கெடுக்க பார்ப்பார்கள், அதுல எச்சரிக்கையா இருந்தீங்கன்னா தப்பிச்சுக்கலாம். கருப்பு புள்ளி கையில கண்டாக்க உங்களை யாராவது ஏதாவது கெடுதல் வரும், கஷ்டம் வரும், வேலையில கஷ்டம் வரும், துன்பம் வரும், துயரம் வரும், உங்களை யாராவது கெடுக்க பார்ப்பாங்க. அந்த புள்ளி மறையிற வரைக்கும் எச்சரிக்கையா இருந்தீங்கன்னா போதும், சரிங்களா? இப்போ ஒரு கிராசிங் வருதுன்னா உங்களுக்கு தடை வரும், தாமதம் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இந்த குருமேட்ல மட்டும் எந்த ரேகை இருந்தாலும் அதிகமா கெடுதலே நடக்காது. மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு கிரகம் குரு பகவான். குரு பகவான் குழந்தையை கொடுக்கக்கூடியது, செல்வத்துக்கு அதிபதி. உங்களுக்கு ஜோதிடம் தெரிந்தவர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். மாணவர்கள் இந்த குருமேட்டில் ஏதாவது ஒரு குறி, ஒண்ணு இல்லை சார், மேல் நோக்குன ஒரு ரேகை இருக்கு சார் குருமேட்டில், மிகவும் சிறந்த அமைப்பு. எங்க இருந்து எந்த மேட்டில இருந்து அந்த குருமேட்டுக்கு ரேகை போச்சுனாலும் நீங்க வாழ்க்கையில் உயர்வீர்கள், இது உறுதியானது. நம்ம குருமேட்டை பாருங்க, குருமேட்டில் ஒரு ரேகை இருந்தாலும் இல்ல பெருக்கல் குறி மாதிரி இருந்தாலும் பிளஸ் குறி மாதிரி இருந்தாலும் வாழ்க்கையில் உயர்வது உறுதி. எந்த குறி இருந்தாலும், இந்த கீழே இருக்கிற குறி இருந்தா எச்சரிக்கையா இருங்க. இந்த குறி இருந்தா முயற்சி பண்ணுங்க, வாழ்க்கையில டாப் பொசிஷன் வர்றதுக்கு கண்டிப்பாக நீங்கள் நூறு பர்சன்ட் வாழ்க்கையில் முன்னுக்கு வரதுக்கு இந்த குருமேடு உதவி புரியும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.